அரியலூர் அருகே பள்ளி மூடுந்து விபத்தில் சிக்கியதில் பதினைந்து மாணவ மாணவியர் லேசான காயமடைந்தனர். அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில் உள்ள தனியார் பள்ளிக்கு அங்கு பயிலும் மாணவர்கள் மூடுந்தில் சென்று கொண்டிருந்தனர். திருமழப்பாடி அருகே சிறிய வகை சரக்குந்து ஒன்று பள்ளி ஊர்தி மீது மோதியது. இதில் மழலையர் வகுப்பு மாணவ மாணவியர் காயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் உடனடியாக திருமானூரில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். விபத்து தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளக்கிணறு என்ற பகுதியில் அரசு பேருந்தை முந்த முயன்ற முட்டை ஊர்தி ஒன்று சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான முட்டைகள் சாலையில் உடைந்து சேதமடைந்தன. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே வட்டகை வெடித்து கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இவாஞ்சலின் என்ற தனியார் பள்ளி தலைமை ஆசிரியை நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். அவரது கணவர் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்தனர்.